எல்லா துதிக்கும் பாத்திரராகிய கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று வாசிக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம், ஒவ்வொரு நாளும் தேவனை தரிசிக்கிற அனுபவம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எல்லா துதிக்கும், எல்லா ஸ்தோத்திரத்திற்கும், எல்லா கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரவான். அவருடைய நாமத்தை நாம் சொல்லி கூப்பிடுவதற்கு தேவன் நமக்கு ஒரு நல்ல ஸ்லாக்கியத்தை தந்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுவோமானால் நம்முடைய எல்லா சத்துருக்களுக்கும், இக்கட்டுகளுக்கும், இடுக்கண்களுக்கும், கண்ணிகளுக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் சத்துருக்களின் கைக்கு, அவனுடைய இஷ்டத்திற்கு நம்மை ஒப்புக்கொடாத தேவன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினைந்திலே, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு நாட்களும் நேரங்களும் காலங்களும் தேவ கரத்தில் இருக்கிறது. ஆகவே நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள், நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு எல்லாருக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதிக்கிறார் என்றால் நமக்கு முன்பதாக அவர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். அவர்களுக்கு மத்தியிலே நம்முடைய தலையை உயர்த்த விரும்புகிறார். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தலை உயர்த்தப்படுகிறதை நமக்கு பந்தியை ஆயத்தப்படுத்த வேண்டுமென்றால் நமக்கு அதை பார்ப்பதற்கு நமக்கு சத்துருக்கள் வேண்டும். அதற்காகவே அவர்களை நம்முடைய உயர்வுக்காக பயன்படுத்துகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்ப்போமானால் அவன் பதினேழாவது வயதிலே தன் சகோதரர்களால் விற்கப்படுகிறான். ஆகவே நமக்கு சத்துருக்கள் எனப்படுகிறவர்கள் வேறு யாருமல்ல, நம்மோடு கூட இருந்தவர்கள் இருக்கிறவர்கள்தான், நம்மோடு பழகினவர்கள்தான், நாம் நம்பி இருந்தவர்கள்தான் நமக்கு எதிராக இப்படி மாற்றப்படுகிறார்கள். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருப்போம். அவனுக்கு அவனுக்கு யோசேப்பினிடத்திலே எதற்காக பொறாமைப்பட்டார்கள் என்றால், தகப்பன் அன்பாய் கொடுத்த அங்கிக்காக பொறாமைப்பட்டார்கள். அவனுடைய தரிசனத்தை கண்டு பொறாமைப்பட்டார்கள். தேவன் அவனை வெளியே கொண்டு வந்த கொண்டு வருவதற்காகவே அவர்களுடைய சகோதரர்களை சத்துருவாய் மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்குமானால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களை கொண்டுதான் தேவன் நம்மை உயர்த்த போகிறார். அவருடைய சாயலாக நம்மை மாற்ற விரும்புகிறார். இப்படிப்பட்ட உபத்திரவங்களின் வழியாய் நாம் கடந்து போகும் பொழுது பொறுமை நமக்கு அவசியமாகவே இருக்கிறது.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவ சிந்தை நமக்கு வளரும், சுவாபங்கள் மாற்றப்படும், நம்முடைய கிரியைகள் தேவ சித்தத்திற்கு நேராக அமையும். ஆகவே இப்படிப்பட்ட முட்கள் நிறைந்த வாழ்க்கைக்காய் தேவனுக்கு நாம் ஸ்தோத்தரிப்போம். இவர்களெல்லாம் இல்லை என்றால் நாம் வளரவே முடியாது. சட்டைக்காக பொறாமைப்பட்டவர்கள் அங்கு கொலை செய்யும் அளவிற்கு துணிந்து போகிறார்கள். கிணற்றிலே போடப்படுகிறான், விற்கப்படுகிறான், வாங்கப்படுகிறான். ஆனாலும் தேவன் அவனை ஏற்ற நேரத்திலே வெளியே கொண்டு வந்து ராஜாவின் இரண்டாம் ஸ்தானத்திலே அங்கு எகிப்திலே அமர அமர்த்தப்படுகிறான். ஆகவே அவனுக்கு ச சகோதரர்களிடத்திலே பொறாமை இல்லை என்றால் அங்கு குழியின் அனுபவம் இல்லை. அப்படி வரிசையாக நாம் பார்த்து கொண்டே வரலாம் வரலாம். அவன் ராஜாவாய் மாற்றப்படுவதற்கு இவர்களை எல்லாம் தேவன் முட்களாய் சத்துருக்களாய் பயன்படுத்தினார். ஆகவே உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்களை கண்டு எரிச்சலாகாதபடி அவர்களுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். இவைகளின் மத்தியிலும் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவர் உங்களை ரட்சிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் எல்லா துதிக்கும் ஸ்தோத்திரத்திற்கும் பாத்திரவானராகிய ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் பிரியமாயிருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் ஆண்டவரே இக்கட்டுகளுக்கும் கர்த்தர் விலக்கி கர்த்தர் உம் நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.